இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் சொல்றேன் இந்த ரிஷபராசினுடைய மனசுல வாழவே பிடிக்காம வெறுப்புல தாங்க இருக்காங்க முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க இவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையுமே இழந்துட்டு இப்போ தனிமரமா அனாதை போல நடு வீதியில நடு ரோட்டில் அடிக்க வேண்டிய நிலைமைக்கு இவர்களை தள்ளிட்டாங்க இவங்க கூட இருந்தவங்க ஒவ்வொருத்தருமே ஏதாச்சும் ஒரு வகையில இவர்களை ஏமாற்றி இவளமே இருக்கக்கூடிய செல்வம் மற்ற விஷயங்கள்னு எல்லாத்தையுமே பறிச்சிட்டாங்க இவங்க முழுச நம்புனாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவர்களை முழுச நம்புனாங்க எந்த அளவுக்கு ஒருத்தங்களை முழுசா நம்பணுமோ அதாவது தன் உயிரியை இவங்களுக்காக கொடுக்கலாம்ப்பா அப்படின்ற அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒருத்தங்களை ரொம்ப கண்மூடித்தனமா நம்புறாங்க இவர்களுடைய வாழ்க்கையில நம்பின அந்த ஒருத்தர் ரொம்ப நெருக்கமானாங்க ஒரு முக்கியமான உறவாக மாறினாங்க பிரியாத ஒரு உறவாக இருந்தாங்க ஆனா கடைசி நாள் வரும்பொழுது இவர்களை முழுவதுமாக ஏமாத்திட்டாங்க இதற்காக தான் என் கூட இவ்வளவு நெருக்கமா இருந்தியா இதற்காக தான் என் மேல அன்பு காமிக்கிற மாதிரி நடிச்சியா இதற்காக தான் என் மேல பாசம் வச்சியா அப்படின்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்கள் செஞ்சதுக்கூடிய துரோகத்தை பார்க்கும் போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக என் நட்பு துக்கமா இது பண்ணி இப்படி இதா பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி மனசுல ரொம்ப நொந்து போயிட்டாங்க இந்த சுபராசிக்கார இவருடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டாங்க அதுக்கப்புறமா இவருடைய மனசுல வந்த ஒரு விஷயம் இது ஆசைன்னு கூட வச்சுக்கலாங்க உண்மையை சொல்லணும்னா இது ஆசைன்னு சொல்ல முடியாது இது இவருடைய மனநிலைன்னு கூட வச்சுக்கலாம் ஆனா அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஆசையா இருக்கும் அது என்னன்னு நினைக்கிறீங்க ரொம்ப தப்பான விஷயம்தான் ஆனா இதுதான் இவருடைய ஆசையாகவே இருக்கு சாமி இவ்வளவு இதையும் என்னுடைய வாழ்க்கையில இருந்து எடுத்துட்டேன் சரி பரவாயில்ல இதுக்கப்புறமும் இதே போலதான் துன்பங்கள் எனக்கு கொடுக்க போறேன் இதுக்கு மேல நீ பெருசா எனக்கு துன்பத்தை எதையும் கொடுத்துட மாட்டேன் அது எனக்கு பெருசா வலிக்கும் வலிக்காது ஆனா இந்த துன்பங்களோடு என்னால நிம்மதியை வாழ முடியாது சார் என் உயிரை கொடுக்குற நீ எடுத்துக்கோ உன் கூட வந்துடுறேன் நான் என்ன நீ மறுபடியும் இங்க அனுப்பாத அப்படின்னு வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ரிஷபராசிக்கார்க்கு எந்த ராசியில வேணாலும் பிறக்கலாங்க ரிஷபராசில மட்டும் பிறந்தவே கூடாது அப்படின்ற மாதிரி இவருடைய மனசு அவ்வளோ வேதனைப்படுது ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படக்கூடிய நிலைமைன்றது இவர்களுக்கு ஏற்படுது இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையை யாருக்கு தான் வாழ்த்தணும் அப்படின்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டாங்க மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய விஷயத்த கூட நான் போராடி தானே வாங்குறேன் இப்படி எல்லாத்துக்கும் நான் போராடி போராடி வாங்கினா நான் ஏன் சாமி இருக்கணும் இப்படிப்பட்ட போராட்டமான வாழ்க்கை தான் எனக்கு அமையணும்னா நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழணும் மற்றவங்களா கஷ்டப்படாம சந்தோஷமா தான் இருக்காங்க ஆனா எனக்கு மட்டும் ஏன் எப்படின்னு ஒவ்வொரு நாளுமே இவர்கள் நரக வேதனைகளை அனுபவிச்சாங்க இப்படி இருக்கக்கூடிய ரிஷவ ராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சிருச்சு வாழ்க்கை எந்த ஒரு விதத்திலையும் நல்லது நடக்காதுன்னு ஆனா உண்மை என்னன்னா இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய துன்பங்களை கஷ்டங்களை எல்லாம் பார்த்து வாழ்க்கை மாறவே மாறாதுன்னு அழுது கவலைப்பட்டிருக்கீங்க ஆனா உண்மை என்னன்னா இதுக்கப்புறம் தாங்க உங்களுடைய வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது அதுவும் நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட துன்பங்கள்ல இருந்து பிரச்சனைகள் இருந்து முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்க பார்க்க போறீங்க இத கேட்கும் போதே உங்களுடைய மனசுல அவ்வளோ ஆனந்தம் வரும் இதுக்கப்புறம் இது போன்ற பிரச்சனைகள் வராதுன்ற தைரியம் உங்களுக்கே உருவாகும் உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குமா நிச்சயமா நடக்க போகுதுங்க சரி இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சென்னில சத்திரப்படாம பார்க்கறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெள்ளை கடை கிட் பண்ணிக்கோங்க அப்பதான் உங்க போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டுவேஷ்னா வந்து கொண்டே இருக்கும் ரிஷப ராசிக்காரன் இயர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டீங்கல்ல அந்த ஒரு விஷயம் நடக்க போகுது அது என்னன்னு யோசிக்கிறீங்களா வேற ஒண்ணு இல்லைங்க உங்க வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு வரைக்கும் இரவு நிம்மதியா தூங்க கண்ணீரோட தான் இருக்கீங்க ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து மனசுல ரொம்ப வேதனைப்பட்டு இதற்கு மேல இந்த உலகத்துல வாழவே வேண பாட்டா சாமி அப்படின்ற மாதிரி நீங்க மனசுல ரொம்பவே காயப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில மாறப்போகுது தூக்கம் இல்லாம தவிச்ச உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியான தூக்கம் என்பது கிடைக்கும் மேசராசிக்காரர்கள் இதுதான் மிகப்பெரிய ஒரு கனவாவே வச்சுட்டாங்க நான் நிம்மதியா தூங்குனா கூட போதுமே எனக்கு நிம்மதியான தூக்கம் கூட இல்லையே நான் அதிகபட்சமா இப்பெல்லாம் தூங்குறது வெறும் மூணு நேரம் தான் மணி நேரம் தான் அதுக்கு மேல தூங்க முடியல ஏதாவது ஒரு யோசனை வந்து என்னை பாடா படுத்துது சரி கொஞ்ச நேரத்துல தூங்கலாம் அப்படின்னு மறுபடியும் முயற்சி பண்ணாலும் அதுக்குள்ள பொழுதே விழுந்து போகுது நான் என்னதான் பண்றது இப்படிதான் எனக்கு வாழ்க்கை அமையணுமா அப்படின்னு எவ்வளவோ நாட்டு கஷ்டப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசதாசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி இவர்கள் வாழ்க்கையில கண்ட துன்பங்கள் எல்லாம் காணாமல் போக போகுது இவர்கள் இதற்காக தான் ஆசைப்பட்டது மாதிரி இவருடைய மனசுல சந்தோஷங்கள் என்பது முழுவதுமாக இருக்கும் ஏன்னா அப்படிப்பட்ட நேரம் தான் இப்போ வந்திருக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மேசராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சிச்சிருங்க முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் வரும்போது இவர்கள் அறியாமலே நிறைய விஷயங்கள் தன்னால் முடியாது முடியாதுன்னு பயந்து நடிகிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேச்சராசனுடைய வாழ்க்கையில உடல் அளவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோய்களுக்கும் தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவ்வளவு நாள் போராடிட்டாங்க ஆனால் தீர்வே இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க போராடணும் அவசியமே இல்லைங்க வரக்கூடிய நோய்கள் உங்களிடம் நெருங்குவதற்கு முன்பாகவே அழிந்துவிடும் நீங்க அதை அழிக்கணும்னு அவசியமே இல்லை உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் வெளியே வர ஆரம்பிக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய உண்மைகளை நீங்க வெளிப்படையா சொல்ல ஆரம்பிப்பீங்க எவ்வளவு நாட்கள் இந்த மேசராசிக்கார்கள் தன்னுடைய மனசு இருக்கக்கூடியத தனக்கு பிடிச்சவங்கிட்ட தனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட வெளிப்படுத்த முடியாம தனக்குள்ளேயே தன்னை மறைச்சு வச்சுக்கிட்டாங்க முக்கியமா இவங்க யாருன்றத யாருக்கிட்டையுமே வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்படுத்திச்சு வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது முற்றிலுமான தீர்வை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை உங்களால செய்ய முடியும் இவ்வளவு நாள் உங்களை யாராச்சும் ஒருத்தங்க தடுத்திருப்பாங்க இத ரிஷபராசிக்கார்கள் இவர்களை ஏண்டா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி மனசில் உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்களை யாராலையும் தடுக்க முடியாது தடுக்கணும்னு நினைச்சா கூட இவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் நினைச்சா மட்டுமே தான் இவர்களை தடுக்க முடியும் இப்படிப்பட்ட வாழ்க்கைலாம் எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்க போகுதே உங்களுக்கான நேரமே வந்துடுச்சு நீங்கள் எவ்வளவு நாள் வீழ்ந்தீங்க தோல்வியில தோல்வியிலேருந்து எழுவ முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டீங்க இனி தோல்வி என்பது உங்களுடைய வாழ்க்கை இருக்காது நீங்க எந்த ஒரு திசையை நோக்கி சென்றாலும் சரி எதை முடிவெடுத்து அதுல ஆதாயம் தேட நினைச்சாலும் சரி அது அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளாக தான் இருக்கும் நீங்க தோத்துருவீங்க தோத்துருவீங்கன்னு இதுக்கு முன்னாடி பல நபர்கள் கூச்சலிட்டு சத்தம் போட்டாங்க அப்பெல்லாம் உங்களுக்கு பயம் இல்லாம முன்னேறி போனீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டம்னு வந்ததுக்கு அப்புறமா நீங்களே பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்க இனி இது போன்ற கஷ்டங்கள் என்பது உங்களை நெருங்கினாலும் உங்களின் தைரியம் உங்களை கைவிடாது உங்களை யார் வேணா சொல்லலாங்க நீ தோத்துருவே உன்னால முடியாது நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர வரமாட்டே அப்படின்ற மாதிரி ஆனா உங்களுடைய மனசுக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு உங்களால் என்ன செய்ய முடியும்ன்றது உங்களுக்கு தெரியும் இவ்வளவு நீங்கள் பட்ட கஷ்டங்கள் தீராதுன்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில நீ கஷ்டமே இல்லாமல் நீங்கள் வாழ போகிறீங்கன்னா அதற்கேற்ற காலங்கள் தான் இப்போ வந்திருக்கு இதை நீங்க கனவுல மட்டுமே தான் நினைச்சு பார்த்துருப்பீங்க இப்படிலாம் ஒரு வாழ்க்கை நிஜ வாழ்க்கையில நமக்கு அமையுமா கிடைக்குமான்னு அது உங்களுக்கு நிஜமாகவே நடக்க போகுது துன்பங்கள் எல்லாத்தையும் தவிர்த்து ஓட விட்டு தைரியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போராடுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது உங்களை தோக்கடிச்சவங்களே உங்களை பார்த்து